வணக்கம், இது உங்கள் ஜாப் த்ரீ சிக்ஸ்டி தமிழ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஆர்பி எஸ்ஜிடிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன். அதில் வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு மேலே வேகன்சி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு இன்னுமே டவுட் இருக்குது. கல்வி தகுதியிலேருந்து, அதாவது பிஎட் முடிச்சிட்டேன், பிஎட்டில் வந்து பேப்பர் ஒன் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அவங்க எல்லாருக்காக தான் இந்த வீடியோ. அதில் இருக்க டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இதில் லாஸ்ட்டாக அப்ளை பண்ணுற டேட் என்றைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இந்த மார்ச் பதினஞ்சு வரைக்கும் தான் அப்ளை பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபிப்ரவரியிலே வந்துருச்சு. இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, நிறைய பேருக்கு இருக்க சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட் நியூஸ்லாம், நோட்டிஃபிகேஷனை பற்றியான நியூஸ்லாம் உங்களுக்கு உடனே வீடியோவாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் டிஆர்பிலேருந்து வந்த அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான P D F, Direct Recruitment for post of secondary grade teachers two thousand twenty four. இவங்களுக்கான அப்ளிகேஷன் டேட் எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு தான் ஃபஸ்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் வந்து ஃபைவ் பிஎம்க்கு வந்து அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிருன்றதை கொடுத்துருக்காங்க.
இதுதான் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போயிட்டு சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் நிறைய இருக்குது அப்படின்றதுனால வெயிட் பண்ணாதீங்க. லாஸ்ட்லலாம் வந்து சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இதற்கான சேல்ரி கொடுத்துருந்தாங்க. சேல்ரி வந்து இருபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவான வேகன்சி எவ்வளோனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு. இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டேட்டில் டேட் ஆஃப் the notification கொடுத்துருக்காங்க. Last date of the application submit கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து பதினாலு ஃபெப்ரவரி பதினாலுலேருந்து லாஸ்ட் டேட் வந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸில் இருக்கும். அது எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் எப்போ இருக்குன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கலாம் அப்படின்னு டென்டேட்டிவாக தான் ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. இது கன்ஃபார்ம் டேட்டுன்றதை சொல்ல முடியாது. Next detail of community wise vacancy. Community wise vacancy எவ்வளோ இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எலமெண்ட்ரி எஜுகேஷனில் வந்து பத்தொம்போது வேக்கன்சி வந்து பேக்லாக் வேக்கன்சி தமிழுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே வந்து மைனாரிட்டி லாங்குவேஜுக்கு எவ்வளவு, தமிழுக்கு எவ்வளவு அப்படின்றத நிறைய இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இதில் தமிழுக்கு தான் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே ஜிடிக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, பிசிஎம்க்கு எவ்வளவு அப்படின்ற எல்லாமே டீட்டெயில் வைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க கம்யூனிட்டி வந்து உங்களுக்கு புரியலைனாலும் பரவாயில்ல, லாஸ்ட் பேஜில் இந்த கம்யூனிட்டிக்கான அப்சர்வேஷன், அதாவது பிசினா பேக்வேர்டு கிளாஸ் அப்படின்ற எல்லா அப்சர்வேஷனும், எல்லா கம்யூனிட்டிக்கான அப்சர்வேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிசர்வேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கல் ரிசர்வேஷனு, ஹரிசாண்டல் ரிசர்வேஷனு. ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் வந்து விமன்ஸோட ரிசர்வேஷன் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் வந்து பிஎஸ்டிஎம் படித்தவங்களுக்கு எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிபியூட் விடோக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆர்மி, அதாவது எக்ஸ் ஆர்மிக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து, அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான ரிசர்வேஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த ரிசர்வேஷன் வருவீங்கன்றது தெளிவாக கிளியராக ரீட் பண்ணிட்டுக்கோங்க. Next
குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷனில் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் லிமிட்டோட குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நம்மளோட ஏஜ், நம்ம வந்து இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகிரியில் இருந்தோம்னா நம்மளோட ஏஜ் எவ்வளோ இருக்கணும், அதே இது பிசி, எஸ்சி, எம்பிசி, எஸ்டி இந்த கேட்டகிரியில் இருந்தால் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கணும், ஐ மீன் ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தோம்னா நம்மளோட ஏஜ் லிமிட் வந்து ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து அப்பர் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதே இது நம்ம வந்து பிசி, எம்பிசி, எஸ்டி, பிசிஎம் இந்த கேட்டகரியிலலாம் இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் ஆல் கேட்டகரியில் இருக்க டிஸ்டிடியூட் விடோக்கும் வந்து ஐம்பத்தி எட்டு இயர்ஸ் வரைக்கும் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட்டை வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளோட குவாலிஃபிகேஷனில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் தான் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதனால இன்னும் நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஹையர் செகண்டரி முடிச்சுட்டு நம்ம வந்து டிஇன்னு சொல்கிற டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சிருக்கலாம். டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் முடிச்சிருக்கலாம், அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அதே higher secondary education two years diploma course வந்து ரெகனைஸ்டு, அதாவது என்சிடிஇயில் என்சிடிஇயில் முடிச்சிருந்தாலும், டூ தௌசண்ட் டூவோட ரெகுலேஷன் படி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைன்னா
ஹையர் செகண்டரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கு ப்ளஸ் வந்து ஃபோர் இயர்ஸ் வந்து எஜுகே எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சிருப்பாங்கல்ல கோர்ஸு, அவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிராஜுவேஷன் முடித்தவங்களும் டூ இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ சொன்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அது கூடவே கண்டிப்பாக இன்னொரு குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா, அதாவது டெட் பேப்பர் ஒன் வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுதான் அதில் கொடுத்துருக்காங்க, Passed in Tamil Nadu Teachers Eligibility Test paper one. இது கண்டிப்பாக இது முடித்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும்.
இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாம்ஸில் கூட நீங்கள் இந்த டெட் பேப்பர் ஒன் வந்து கிளியர் பண்ணியிருக்கலாம். அதுக்கெலாம் வந்து தனித்தனியாக வெயிட்டேஜ் மார்க் ஒவ்வொரு இயரை பொறுத்தும் வந்து டெட் பேப்பர் ஒன் முடிச்சிருக்கவங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு வர டவுட் என்னென்னா, பிஎட் முடிச்சிருக்கேன், பேப்பர் ஒன் முடிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி இந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு டீட்டெயிலுமே எந்த இடத்துலையுமே கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுப்ரீம் கோர்ட்லேருந்து வந்த ஒரு ஜிஓ படி பேப்பர் ஒன் முடித்தவங்க வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் பேப்பர் ஒன் பற்றி எந்த எந்த டீட்டெயிலுமே அவங்க கொடுக்கல. ஸோ டெட் பேப்பர் ஒன் முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிஎட்டில் பேப்பர் ஒன் முடிச்சுட்டு நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. டெட் பேப்பர் ஒன் முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணலாம்.
இப்போ லாஸ்ட்டாக நமக்கு கிடைச்ச தகவல் படி நிறைய பேர் வந்து, அதாவது பிஎட்டில் பேப்பர் ஒன் முடித்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ண போகிறதா சொல்லிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி இந்த கேஸுக்கான ஜிஓ வந்து வந்துருச்சு. பட் வந்து நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ண போகிறீங்கன்னா பண்ணுங்கள். பட் இதுக்கான ஜிஓவே அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்லேருந்தே நமக்கு வந்து அதுக்கான ஜிஓ வந்ததுனால நீங்கள் இப்போதைக்கு கேஸ் ஃபைல் பண்ணாலும் இந்த நோட்டிஃபிகேஷனில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வந்து ஃபைல் பண்ணுறவங்க உங்களோட இஷ்டம் தான், நீங்கள் ஃபைல் பண்ணிக்கலாம், கேஸ் ஃபைல் பண்ணால் பண்ணிக்கலாம். அதனால் எந்த யூஸுமே இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு இருக்காது.
நெக்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும், அதில் எந்த டாக்குமெண்ட்லாம் இல்லைனா என்ன பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிடுவீங்க. பட் வந்து உங்கள்கிட்ட இப்போ வந்து யூஜி டாக்குமெண்ட் இல்லை, அதாவது டிகிரி டாக்குமெண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம கன்சாலிடேட் மார்க் ஷீட்டை கொண்டு வந்து கூட அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கூட நம்ம அப்ளை பண்ணலாம், அதாவது அப்லோட் பண்ணும்போது கொடுக்கலாம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது டெட் பேப்பர் ஒன்னோட சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நார்மலாக வந்து ஜென்ரலான சர்டிஃபிகேட்ஸ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இப்போ நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் அப்லோட் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு ப்ரைவேட் ஆர் கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தோன்னா எக்ஸாம் ஃபீஸோட டீட்டெயில்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் வந்து நம்ம நார்மலாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனாக இருந்தோம்னா நமக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரடுன்றதை கொடுத்துருக்காங்க. மற்றபடி அதர் கேட்டகிரி கீழே இருக்க எல்லாருக்குமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க.
Next scheme of the examination கொடுத்துருக்காங்க. அதில் பார்ட் ஏ, பார்ட் பின்னு ரெண்டு எக்ஸாம் இருக்கும். அதில் பார்ட் ஏல வந்து compulsory Tamil language eligibility test இருக்கும். அதுவும் ஓஎம்ஆர் ஷீட்டில் தான். நார்மலாக டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் நம்ம எழுதுவோம்ல, அதே மாதிரி வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அதில் நம்ம ஃபார்ட்டி ஃப பர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்தால் மட்டும் தான் நம்மளோட செகண்ட் பேப்பரே திருத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது மெயின் பேப்பரை கரெக்ஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து முப்பது கொஷின் கொடுப்பாங்க, முப்பது நிமிஷம் கொடுப்பாங்க எக்ஸாமுக்கு. பட் வந்து ஐம்பது மார்க்குக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் நம்ம வந்து டுவெண்ட்டி மார்க் வந்து கம்பல்சரியாக எடுத்தால் மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் பேப்பர் வந்து திருத்த போவாங்க. நமக்கு வந்து இந்த பார்ட் ஏவும் வந்து நம்ம டென்த்து லெவல் தான் இருக்கும் எக்ஸாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டென்த், அதாவது third standard to tenth level வரைக்கும் தான் வந்து எக்ஸாம் இருக்கும், தமிழ் பேப்பர் வந்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Next part B. Part B வந்து மெயின் சப்ஜெக்ட் இருக்கும், அதுவுமே அப்ஜெக்டிவ் டைப் தான். அந்த பார்ட் பியில் நமக்கு வந்து அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கும். இந்த அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் முப்பது கொஷின், டோட்டலாக வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்ட் பியில் இருக்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, இந்த அஞ்சு சப்ஜெக்ட்லேருந்து ஒரு சப்ஜெக்ட் தான் நம்ம வந்து சூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இருக்க English, mathematics, science, social, balance இருக்க இந்த நாலு சப்ஜெக்ட்டுமே கம்பல்சரியாக எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி மார்க்குக்கு த்ரீ ஹார்ஸ்க்கு எக்ஸாம் நடக்கும். நூற்றி ஐம்பது கொஷின்னு நூற்றி ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். அதில் நம்ம வந்து B C, B C M, M B C, S C, S T கேட்டகிரியை சேர்ந்தவங்களாக இருந்தால் நம்ம முப்பது பர்சன்டேஜ் மார்க், அதாவது நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும். அதே இது ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தவங்களாக இருந்தால்
ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் மினிமம் மார்க்காக எடுக்கணும். அதாவது அறுபது மார்க் எடுத்தால் தான் வந்து நீங்கள் மினிமமாக குவாலிஃபிகேஷன் மார்க்குக்குள்ளேயே வருவீங்க. நெக்ஸ்ட்டு எந்த லாங்குவேஜில் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்ற டீட்டெயில் மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம செலக்ட் பண்ணுற அந்த தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, இதில் வந்து நம்ம எந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறோமோ அந்த லாங்குவேஜில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்றது. அந்த ஒரு பேப்பர் மட்டும் அந்த லாங்குவேஜில் இருக்கும். இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருக்கும். பேலன்ஸ் இருக்க அந்த மூணு பேப்பருமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இந்த ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பற்றியான ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹால் டிக்கெட்லாம் வந்து செப்பரேட்டாக நாங்கள் யாருக்கும் சென்ட் பண்ண மாட்டோம். அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் நம்ம வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆன்சர் கீ வந்து மொதல் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விடுவோம், அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் ஆன்சர் கீ விடுவோம் அப்படின்றத வந்து நார்மலான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எப்படி இருக்கும், செலக்ட் ஆனவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்குன்றதை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது டெட் பேப்பரில் வந்து நம்ம எந்த இயர் டெட் பேப்பர் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்து நமக்கான வெயிட்டேஜ் மார்க் எவ்வளோ அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டெட் பேப்பர் ஒன் வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் முடித்தவங்களுக்கு வந்து ஃபைவ் மார்க்ஸும், டூ தௌசண்ட் செவன்டீனில் முடித்தவங்களுக்கு வந்து த்ரீ மார்க்கும், டூ தௌசண்ட் நைன்டீனில் முடிச்சிருக்கவங்களுக்கு டூ மார்க்ஸும், two thousand twenty two last இயரில் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கும் வெயிட்டேஜ் மார்க்காக கொடுக்குன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த இயரில் வந்து டெட் பேப்பர் ஒன் கிளியர் பண்ணீங்களோ அந்த இயருக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து டெட் பேப்பர் கிளியர் பண்ணவங்க வந்து உங்களோட டெட் பேப்பர் சர்ட் ஒன்னோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலன்னா அதுக்கும் ஒரு அப்டேட் வந்து டிஆர்பிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் டவுன்லோட் பண்ண மறந்துட்டிங்கன்னா வந்து இப்போவே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பேப்பர் ஒன்றுக்கும் கொடுத்துருக்காங்க, டெட் பேப்பர் டூக்கும் வந்து சர்டிஃபிகேட்டை வந்து இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அந்த TET paper one, TET paper two certificate வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண மறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு சான்ஸாக வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோவும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இப்போவே நீங்கள் கிளியர் பண்ண பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூக்கான சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிட்டனும் இந்த சான்ஸ் வந்து கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஸோ வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இப்போவே நம்ம வந்து டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம்.
இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து டெட் பேப்பர் ஒன்னோட சர்டிஃபிகேட் மட்டும் போதும். பட் எக்ஸ்ட்ராவாக பேப்பர் டூவையும் நீங்கள் இப்போவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் வேறு எதுக்காச்சும் யூஸ் ஆகும் உங்களுக்கு டெட் பேப்பர் டூவோட சர்டிஃபிகேட்டும்.
நெக்ஸ்ட் வந்து how to apply அப்படின்றது, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், லாஸ்ட்டாக நமக்கு வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த கம்யூனிட்டிக்கு கீழே வரோம் அப்படின்றதுல சின்ன டவுட்ஸ் வந்து சில பேருக்கு இருக்கும். அதில் வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு லாஸ்ட் பேஜில் வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த அப்ரிவேஷன். இதில் உங்களோட கம்யூனிட்டி எது அப்படின்றத பார்த்துட்டு
அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. நான் வந்து நம்ம கம்யூனிட்டி கொடுக்கும்போது கரெக்டான கம்யூனிட்டி கொடுத்தா தான் நமக்கு கம்யூனிட்டி வைஸ் தான் வந்து நமக்கு ஜாப்பு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஜாப்க்கான வேக்கன்சியும் போட்டிருக்காங்க. ஸோ வந்து கம்யூனிட்டியை வந்து கரெக்டாக கொடுங்க.
லாஸ்ட்டாக இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அனெக்ஷர் கொடுத்துருக்காங்க. அனெக்ஷர் ஒன் டூ த்ரீலாம் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்மளோட பிஎஸ்டிஎம் வாங்குறதுக்கான ஃபார்மேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் லெவலில், காலேஜ் லெவலில் அதெல்லாம் பிஎஸ்டிஎம் எப்படி வாங்கணும் அப்படின்றதுக்கு தான அனெக்ஷர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நான் பழைய பிஎஸ்டிஎம் வச்சுருக்கனாலும் அதையும் யூஸ் பண்ணலாம். அதுவும் இதே ஃபார்மேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ வந்து அந்த பிஎஸ்டிஎம்மையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை நியூவாக பிஎஸ்டிஎம் வந்து நான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபார்மேட்டை வந்து டவுன்லோட் பண்ணி நம்மளோட கல்வி நிறுவனத்தில் போயிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அப்ளை பண்ணுறதுல வந்து நிறைய பேருக்கு இருந்த டவுட்டு, பிஎட் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்றதுக்கான டவுட் இருந்துச்சு. பிஎட்டில் வந்து பேப்பர் ஒன் கிளியர் பண்ணவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ.
டிஆர்பியில் எஸ்ஜிடி நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து டெட்டில் பேப்பர் ஒன் கிளியர் பண்ணவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத சொல்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, அது மட்டும் இல்லாமல் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது வேறு ஏதாவது உங்களுக்கு புரியலைனாலும் சரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த டிஆர்பியில் வந்து எஸ்ஜிடி அப்ளை பண்ணுறதுல டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் அது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் டெட் பேப்பர் ஒன்று அண்ட் ரெண்டு இதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் இன்னும் டவுன்லோட் பண்ணலன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அதையும் பார்த்துட்டு TET paper one and paper டூக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கான வெயிட்டேஜ் மார்க் இருக்குது. இப்போ தான் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம டவுன்லோட் பண்ண மறந்துட்டோன்னா இப் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி இப்போவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எத்தனை நாளுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்கன்றது தெரியாது. இப்போ தான் புதுசாக வந்து சடனாக வந்து பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூக்கு வந்து டவுன்லோட் பண்ணலாம், சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணலான்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணலை அப்படின்னு சொன்னதுனால அது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கான டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான
சர்டிஃபிகேட்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாமல் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அதுலேருந்து சந்தேகங்கள்லாம் கிளியர் ஆகும், அவங்களும் அப்ளை பண்ணுவாங்க.
Thank you.